Hi students, so ரீசெண்டாக கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி தமிழ்நாட்டில் மூணு மாவட்டத்துக்கு வந்து மிக கனமழை தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமாக மூணு மாவட்டத்துக்கும் வந்து ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் மழை வந்து பெய்யறனால நாளைக்கு வந்து ஸ்கூல் காலேஜ் கூடியும் வந்து லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி வந்து இருக்குது. அது வந்து எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் வந்து கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது, எல்லாமே டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் நியூஸ் அப்புறம் வந்து அப்டேட் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து எஜுகேஷன்ஸ் பற்றி வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கோம். அப்புறம் வந்து லீவ் இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி லேட்டஸ்ட் நியூஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் மூணு மாவட்டத்துக்கும் வந்து ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து எந்தெந்த மாவட்டம் சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துடலாம். செங்கல்பட்டுக்கு நமக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து விழுப்புரம், கடலூர் இந்த மூணு மாவட்டத்துக்கு வந்து அதிகபட்சமாக வந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமாக அது வந்து கடல் ஓரத்தில் ஏரியாவில் வந்து இருக்கிறனால அந்த சைடு வந்து அதிகபட்சமாக மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால நமக்கு வந்து நேற்று ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து மழை பெய்தான்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஆனால் லைட்டாக வந்து மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு நான் வந்து நியூஸில் வந்து கேள்விப்பட்டேன். நீங்கள் வந்து அங்கேருந்து பார்க்குறீங்கன்னா அங்கே மழை பெய்தா இல்லைன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக பத்தொம்போது மாவட்டத்துக்கும் வந்து கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துடலாம். முக்கியமாக சென்னையில் இன்னைக்கு மார்னிங் வந்து மழை பெஞ்சிச்சு, நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. சென்னையில் வந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து திருவள்ளூர், செங்கல்பட்டு, அப்புறம் வந்து காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, அப்புறம் வந்து தஞ்சை ஆகிய மாவட்டத்துக்கெல்லாம் வந்து கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த மாதிரி மாவட்டத்துக்கெல்லாம் வந்து மிதமான மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து இன்றைக்கி மார்னிங்கே நிறைய மாவட்டத்துக்கு வந்து மழை பெஞ்ச மாதிரி தான் வந்து நான் சொன்ன மாதிரி கேள்விப்பட்டேன். அதனால சென்னையில் வந்து கண்டிப்பாக மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் பரவலான மழை அப்படி சொல்லிட்டு வந்து நியூஸில் வந்து உங்களால் வந்து பார்த்துருக்க முடியும். அதனால சென்னைக்கு வந்து பாசிபிலிட்டி வந்து இருக்குது மழை பெய்யறதுக்கு. இதை பேஸ் பண்ணி லீவ் கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வந்து கன்ஃபார்மாக வந்து சொல்ல முடியாது. அப்பப்போ வந்து மழை பெய்யறதுனால நமக்கு வந்து ஸ்கூல் காலேஜஸ்க்கு வந்து லீவ் கொடுக்கறதுக்கு சான்சஸ் ரொம்பவே வந்து கம்மி தான். ஆனால் அடுத்த அஞ்சு நாட்களுக்கு வந்து கனமழை தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மளோட வானிலை ஆய்வு மையம் வந்து ஆர்டிக்கல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால ஒரு அஞ்சு நாளைக்கு மறுபடியும் தமிழ்நாட்டில் கனமழை தொடரும். இதை பேஸ் பண்ணி கண்டிப்பாக அஞ்சு நாளுக்குள்ளே வந்து மேபி ஒரு நாள் கூடியும் ஸ்கூல் காலேஜுக்கு வந்து லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாகவே இருந்திருக்கு. நான் சொன்ன மாவட்டத்துக்கு கண்டிப்பாக மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து சொல்ல வரேன். உங்கள் மாவட்டத்தில் வந்து மழை பெய்யுதா இல்லையான்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி school holiday informations news update எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.